இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்டா சிட்டா FMB இது மூணுத்தையுமே நம்ம வந்துட்டு எப்படி டவுன்லோட் பண்ணி டீட்டெயிலாக செக் பண்ணுன்றதை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote e-shopping app. Buymote app available for Play Store. Download and install grocery product online purchase.
Chrome open பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு TNE சர்வீஸ்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக அங்கே ஷோ ஆகும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட் இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு அப்ளை ஆன்லைன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர், ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா View Patta Chitta FMB. நம்ம இதைத்தான் நம்ம இன்றைக்கி இந்த ஆப்ஷன்லாம் போயிட்டு பட்டா சிட்டா FMB எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம். அது கீழே நிறையா இருக்குது, FMB sketch இதெல்லாம் தனியாக இருக்குது. நம்ம இந்த ஆப்ஷனில் போகலாம். ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனும் டிஸ்ட்ரிக் என்னென்னு கேட்கும். டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. தாலுக்கா எதுன்னு கேட்கும். தாலுக்கா வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வில்லேஜ் கேட்கும். வில்லேஜும் செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வந்துட்டு நம்ம பட்டா மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுனா இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு பாருங்க, பட்டா நம்பர்னு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம். நம்ம சிட்டா வித் FMB வந்து நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். அதனால் சர்வே நம்பரை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டு ரூரல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. சர்வே நம்பர் கேட்கும், சரிங்களா? சர்வே நம்பர் அப்படின்னா புலனெண் அந்த பத்திரத்தில் இருக்கும். அதை செக் பண்ணிவிட்டு இங்கே டைப் பண்ணிக்கங்க. நான் வந்துட்டு சர்வே நம்பரை வந்து டைப் பண்ணேன். சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னா 1B1, 181, 1B2, 2B2 இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். இதில் உங்களுக்கு உண்டான என்ன சப்டிவிஷன் நம்பரோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நான் வந்து 2B2 கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த லேண்டுக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிக்கங்க. ஏன்னா அதுக்கு OTP வரும். கொடுத்துட்டு கெட் OTP கொடுங்க. கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிக்கங்க. வெரிஃபை ஆயிடுச்சு. அடுத்து சப்மிட் கொடுங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா மேலே வந்துட்டு நமக்கு அந்த சிட்டா வந்து ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. யார் பேரில் இருக்குது, பட்டா நம்பரு எல்லாம், எந்த இது எவ்வளோ ஹெக்டேர்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் இருக்கும். இது வந்து 2.75 டிவைட் பண்ணிக்கங்க. இப்போ 0.10.45 இருக்கு இல்லைங்களா? அதை வந்து 10.45 டிவைட் 2.45ல 2.75ஆல் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட FMB map கீழே பாருங்கள். இதை வந்து ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு FMB வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன், வந்துச்சு பாருங்கள். இதுதான் FMB map. நம்ம இந்த மெத்தடில் தான் வந்துட்டு நம்ம சிட்டாவையும் FMB மேப்பையும் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சென்ட் இருக்குது, எவ்வளோ ஏக்கர்ஸ் இருக்குன்றதை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So thank you.